இன்றைக்கி சீம்பால் தாங்க செய்ய போகிறேன். நாட்டு மாட்டு பாலில். நமக்குலாம் சீம்பாலே கிடைக்காதுங்க, யாருமே தரமாட்டேன்ட்டாங்க. நானும் ஒரு வருஷமாக எல்லாத்தையும் கேட்டு பார்த்தேன், எவ்வளோ பேர் மாடு வச்சுருக்காங்க, தரல. நம்ம மாடு கன்று போட்டு விடுச்சு. அதனால் நாட்டு மாட்டு சீம்பால் நம்மகிட்டே இருக்குது. நாட்டு மாடுன்றதுனால பால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் கன்றுக்குட்டி குடித்தது போக பாருங்கள், இது போல் தான் செய்யணும். பால் அடுப்பில் வச்சுட்டு நேரடியாக அந்த வடிகட்டி வச்சுக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டோம்னா அந்த பால் ஸ்மெல் வராது, அந்த பச்சை வாடை போயிடும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரே ஒரு கல் உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய், சுக்கு பொடி போட்டு செய்து பாருங்கள். சீம்பால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க, உடம்புக்கு மிகவும் சத்துள்ள சீம்பால் ரெடி. பாருங்கள், கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டோம். ஒரே ஒரு கல் உப்பு போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். இது போல் சீம்பால் போட்டு செய்து பாருங்கள், இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சின்ன பிள்ளைங்களுக்கும் தரலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன், ஒயிட் சுகர் சேர்க்கல. ஏன்னா நாட்டு சர்க்கரை தான் பிள்ளைங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது உடம்புக்கு. பார்க்கறதுக்கு தான் வெள்ளையாக இருக்கும். கொஞ்சமாக சுக்கு பொடியும் ஏலக்காயும் தட்டி சேர்த்துக்கிட்டேன், 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், சாமி கும்பிட்டாச்சு. உடம்புக்கு சத்து உள்ள சீம்பால் ரெடி.